அப்போ ராகு வந்து குருவோட ராகு சேரார், கேது சேரார், இல்லை சனி பகவானோட ராகு கேது சேரார், செவ்வாயோட ராகு கேது சேரார், எந்த கிரகத்தோட ராகு கேது சேருதோ அதனுடைய காரகத்துவங்களை எல்லாம் அழிச்சிருவாங்க. இல்லை சூரியன் சந்திரனோட ராகு கேது சேர்றது, இல்லை ஏதாவது ஒரு கிரக அமைப்புகள் அந்த ராகு திசை நடக்கிறது, கேது திசை நடக்கிறது அப்படின்னும் போது கேது திசையெல்லாம் நடந்தால் பிச்சை எடுக்காத ஒரு குறை அந்த அளவுக்கு அவங்க போயிடுவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் ராகு இருக்குன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகாது. அப்போ சூரியன்ற காரகத்துவத்தை இவருக்கு கிடைக்க விடாமல் அந்த ராகுக்கு எடுத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றி கூழ் ஊற்றி வழிபட்டுவாங்க. உங்களுடைய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகி தொழில் சிறப்பாக வரும், பொருளாதாரம் மேங்கி வரும். அப்போ உங்கள் வீட்டில் வறுமை என்பது கிடையவே கிடையாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். காசேதான் கடவுளடா, இது இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்துல நிதர்சனமான ஒரு உண்மைங்க. என்னதான் நாம தேடி ஓடினாலும் கூட அந்த பணம் அப்படிங்கிற மூன்று எழுத்து மந்திரம் நம்மை தேடி வரமாட்டேங்குது இல்ல. வறுமை பிடியிலிருந்து நாம எல்லாரும் மீளணும். பண மழை நமக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும்னா அதுக்கு நம்ம என்னதாங்க பண்றது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்ன சிவகதிதானே. சொல்லுங்க
சார். பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓடு ஓடுன்னு ஓடுறோம் சார். எதுக்காக ஓடுறோம், எது பின்னாடி ஓடுறோம் அப்படின்னு பார்த்தாக்கா பணம் அப்படிங்கிற மூன்று எழுத்து மந்திரம் இல்லைங்களா? ஆனா சிலரது வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா வறுமை பிடி அப்படிங்கிறது வந்து இறுக்கமா இருக்கு சார். அந்த வறுமை பிணி பிடியிலிருந்து அவங்க எல்லாரும் மீண்டு செல்வ செழிப்பான அமோக வெற்றியான வாழ்க்கையை அவங்க எல்லாம் வாழணும் அப்படின்னாக்க அதற்கு ஏதாவது வழி இருக்கா சார்?
நிச்சயமா மேம். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுவது வெள்ளிக்கிழமை நாள். வெள்ளிக்கிழமை நாள்ல விரதம் இருந்து காலையிலே எழுந்து குளிச்சுட்டு விரதம் இருந்து குளிச்சுட்டு தலை சீவும் பொழுது வந்துட்டு முடி வந்து தரையில் விழுதுன்னு போது அந்த அதை வந்து எப்பவுமே வீட்டில் வந்து முடி தரையில் இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த இடத்துல வந்து பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது இருக்காது. ஸோ முடி வந்து தரையில் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வாசலில் வந்து கோலம், வாச தெளித்து கோலம் போடுங்க வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியோட வரவு. அதே போல் வெள்ளிக்கிழமை நாளில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து பார்த்திங்கன்னா மாவிலை தோரணம். மாவிலை தோரணம் நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா கவனிக்கலாம். திருப்பதியில் நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு அந்த நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணம் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அளவில் கட்டுவாங்க. சும்மா ஒரு லைன் மாதிரியெல்லாம் கட்ட மாட்டாங்க. மிகப்பெரிய அளவில் மாவிலையை மட்டும்தான் கட்டுவாங்க. வேப்பிலை மற்ற இலைகளெல்லாம் வந்து அந்த இடத்துல கட்டுவாங்க. அதனால கட்ட மாட்டாங்க. ஸோ நீங்கள் மாவிலை தோரணம் வந்துட்டு வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் கட்டுறது ஒன்று. ரெண்டாவது, அந்த வாசப்படிக்கு வந்துட்டு வாசற்படியை மெழுகி அதில் வந்துட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வைங்க. அது காலில் மிதிப்படாத இடத்துல சைடில் வந்து வைங்க. இதெல்லாம் வைக்கும்போதே வந்துட்டு மகாலட்சுமி தாயார் என்பவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. வீடு எப்பவுமே மங்களகரமாக இருக்க வேண்டும். வீட்டில் வந்துட்டு துர்நாற்றங்கள் வீசக்கூடாது. அப்போ வந்துட்டு காலையிலே நீங்கள் ஒரு நல்ல வாசமுள்ள ஒரு சாம்பிராணி அல்லது ஊதுவத்தி பற்ற வச்சு நீங்கள் அன்னைக்கு அவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சது ஒரு வாழையில வச்சு அதில் வந்து ஃபஸ்ட்டு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது என் அனைத்து பூஜைகளுக்குமே வந்துட்டு முதல் பிள்ளையார் வழிபாடு தான். அப்போ மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சு அந்த வாழை இலையில வச்சு அங்கே வந்து கொழுக்கட்டையும் சுண்டலும் நைவேத்தியமாக வச்சு வழிபட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மனுடைய பாடல்கள், அம்மனுடைய துதி, அது இல்லாமல் அங்கே வந்து விளக்கேற்ற வேண்டும். ஒன்று குத்து விளக்கு அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு. நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு எல்லார் வீட்லையும் நான் ஒரு வீடுகளில் போயிட்டு பார்க்கும்போது அம்மா காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கி ப வைங்க அப்படின்னு இருக்கே சார் அப்படின்வாங்க. அது வந்து கஜலட்சுமி விளக்கு. நம்ம சொல்கிறது வந்து எப்பவுமே காலகாலமாக ஒரு பெண் வந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது அவங்க கையில் நம்ம கொடுத்து அனுப்புவது காமாட்சி அம்மன் விளக்கு. காமாட்சி அம்மன் விளக்கை நோட் பண்ணுங்க. தலையில் வந்து பிறை நிலா இருக்கும், கையில் வந்து கரும்பு இருக்கும். ஸோ இதுதான் காமாட்சி அம்மன் விளக்கு. அப்போ காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி அல்லது அந்த குத்து விளக்கை ஏற்றி அந்த தீபத்தில் வந்து அம்மனை வந்து உருவப்படுத்தி நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அதே போல் கூழ் ஊற்றுவது வந்து பார்த்திங்கன்னா ராகி மாவில் செய்வாங்க. ராகி என்றாலே ராகுன்னு பேர். அதாவது ஒரு ஜாதக கட்டத்தில் அனைத்து கிரகங்களும், அதாவது சனி குரு இந்த மாதிரி அனைத்து கிரகங்களும் இருக்கட்டும், அந்த எந்த கிரகத்தோட ராகு கேது அப்படின்ற ரெண்டு கிரகம் போய் சேருதோ அந்த காரகத்துவங்களை கெடுத்துருவாங்க. இப்போ ராகு வந்து குருவோட ராகு சேர்றார், கேது சேர்றார், இல்லை சனி பகவானோட ராகு கேது சேர்றார், செவ்வாயோட ராகு கேது சேர்றார், எந்த கிரகத்தோட ராகு கேது சேருதோ அதனுடைய காரகத்துவங்களை எல்லாம் அழிச்சிருவாங்க. அப்படின்னும் போது இப்போ குருவோட ராகு கேது ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா எடுத்து பாருங்க, அவங்க பொருளாதார வகையில் யாருக்காவது கொடுத்து வராமல் இருக்கும், ஜாமீன் போட்டு மாட்டிக்குவாங்க, கடனை வாங்கிட்டு கட்ட முடியலன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு என்றால் தனக்காரகன், ரெண்டாவது குரு என்றால் புத்திரக்காரகன். அப்போ புத்திர தோஷம் அங்கே உண்டு அப்படின்னும் போது அப்போ குருவோட ராகு கேது சேரும்போது இந்த மாதிரியான விஷயம். அதே போல் சனியோட, அப்போ சனி என்றால் தொழில், தொழில் எனக்கு நிரந்தரமாக இல்லை சார், நான் இது வரைக்கும் பத்து பதினாறு பதினாறு இடங்கள் மாறிட்டேன் சார், நிரந்தரமாக இல்லை, இல்லை நிரந்தரமாக செஞ்சுட்டு இருக்கேன் சார், போதிய வருமானம் இல்லை. அப்போ இந்த கிரக ராகு கேதுங்கிற இந்த ரெண்டு கிரகங்கள் எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோடைய காரகத்தை கெடுத்துரும். இப்போ சூரியனோட ராகா அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகவே ஆகாது, ஒத்தே போகாது. சூரியன்னா தந்தை. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் ராகு இருக்குன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகாது. அப்போ சூரியன்ற காரகத்துவத்தை இவருக்கு கிடைக்க விடாமல் அந்த ராகு கெடுத்துட்டு இருக்கு. அப்போ சூரியன் என்றால் அரசு, சூரியன் என்றால் தினம் வருமானம். அப்போ ராகு என்றால் ராகி அப்படின்னு பேரு. அப்போ ராகி அந்த கூழ் காய்ச்சி நீங்கள் ஆடி மாசத்துல ராகு என்றால் அம்மன், அம்மன் அதாவது ராகுக்கு எது தோசை இருந்தால் அம்மனுக்கு போய் ராகு காலத்துல விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராகுவோட அம்சம் வந்து அம்மன், அம்மனுடைய அம்மனை வந்து வழிபடுறவர் ராகு பகவான். அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் பத்தரை டு பன்னிரெண்டு ராகு கால நேரத்தில் நீங்கள் அம்மனுக்கு வந்துட்டு கூழ் ஊற்றிட்டு அங்கே வந்து விளக்கேற்றி வழிபடுறது வந்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்து அதாவது ராகு கேது ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த ராகு கேது தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு தடையை ஏற்படுத்திட்டே இருப்பார். ஜாதக கட்டத்தில் ஒன்பது கிரகத்தில் ஏழு கிரகம் எந்த தொந்தரவும் இல்லை. அந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதுல ராகு கேது உட்காருது, இல்லை சூரியன் சந்திரனோட ராகு கேது சேர்றது, இல்லை ஏதாவது ஒரு கிரக அமைப்புகள் அந்த ராகு திசை நடக்கிறது, கேது திசை நடக்கிறது அப்படின்னும் போது கேது திசையெல்லாம் நடந்தால் பிச்சை எடுக்காத ஒரு குறை அந்த அளவுக்கு அவங்க போயிடுவாங்க. அவர்களுடைய பொருளாதார அளவு வந்து ரொம்பவே அழிந்து போய்விடும் அப்படின்னு பேர். ஸோ அப்போ கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்பவர், ராகுவை போல் கொடுப்பார் இல்லை. என்ன கொடுப்பாருன்னா இங்க பேராசையை உண்டு பண்ணிடுவார். ராகு என்னால் பிரம்மாண்டம், ஒரே வாரத்துல நம்ம கோடீஸ்வரன் ஆகணும், ஒரே வருஷத்துல கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு பேராசையை கொடுத்து அதற்காக பொருளாதாரத்தை கொண்டு போய் ஏதாவது நான் ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ண அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவசரப்பட்டு இவங்க வந்து லாக் ஆயிடுவாங்க. ஸோ வந்து கொடுப்பார், அது வந்து நேர்மையாக பொறுமையாக இருப்பவர்களுக்கு கொடுப்பார். இந்த மாதிரி பேராசையை உண்டு பண்ணுவார். அதில் இவங்க அடிக்ட் ஆயிட்டாங்கன்னும் போது மிகப்பெரிய லாஸையும் அவர் கொடுப்பார். அப்படின்னும் போது இந்த ராகுகால வேலையில் நீங்கள் அங்கே விளக்கேற்றும் போது உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது. தோஷம் நிவர்த்தி ஆனாலே அனைத்து தடைகளும் நிவர்த்தி ஆகிறது. திருமணம், பெண்களுக்கு வந்துட்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அது இப்போ கண்ணுக்கு தெரியாத தோஷம், ஜோதிடர்கள் பார்த்து ராகு தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்கிறதுன்றது மே அப்பாற்பட்டு ஒன்பது வகையான தோஷங்கள் இருக்குது. அந்த ஒன்பது வகையான தோஷங்கள் வந்துட்டு கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள். இந்த குறிப்பாக ஆடி அமாவாசை எதுக்காக சொல்கிறோம்னா, ஆடி சாரி ஆடி மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமை எதுக்காக சொல்கிறோம்னா, இந்த ஆடி அமாவாசையில் பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஏனென்றால் சூரியன் வந்து ஆறு மாத காலம் உத்தராயண காலகட்டத்தில் இருந்து தட்சிணாயன காலகட்டத்துக்கு, அதாவது தெற்கு நோக்கி இடம்பெயரும் காலகட்டம். அப்ப பித்ருக்கள் என்றால் வடமொழி, தமிழ்ல தென்புலத்தார்னு பேரு, தெற்கு பகுதியில் வசிக்கிறவங்க பேரு. அப்ப அவர்களுக்கு இந்த மாதத்தை வந்து உகந்த மாதமாக கருதப்படுவதால் பித்ருக்கள் என்றாலே ராகு கேதுவாக தான் சொல்லப்படுவார்கள். அதாவது ராகு என்றால் தந்தை வழி உறவுகள், அதாவது இறந்து போன மூதாதையர்கள்னு பேரு. அதே போல கேது என்றால் பாட்டி, தா அம்மா வகை உறவுகள், அந்த பாட்டி, இந்த மாதிரி இறந்து போன உறவுகள் அப்படின்னு பேர். அப்போ இந்த இறந்து போன ஆன்மாக்கள் வந்து ராகு கேது, அதாவது ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போக சொல்லுவோம். அதுலேயும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் முதல் வெள்ளிக்கிழமை வந்து குலதெய்வம் போகிறது வந்துட்டு ரொம்ப அருமையான பலன்களை கொடுக்கும். குல தெய்வம் என்பது நம்மளுடைய இருபத்தி ஒரு தலைமுறைக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த மூதாதையர்கள் தான் அந்த இடத்துல வந்துட்டு குலதெய்வமாக இருப்பாங்க. அந்த இடத்துல அவங்கள வச்சு அந்த இடத்துல அஞ்சு கல், மூணு கல், ஏழு கல், ஒன்பது கல், இப்படி பதினோரு கல் வரைக்கும் கல்லை வச்சு அதுக்கு வழிபட்டு வருவாங்க. அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய டிஎன்ஏ ஆக்டிவேட் ஆகும். அப்போது முதல் வெள்ளிக்கிழமை நீங்கள் குலதெய்வம் போங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றி கூழ் ஊற்றி வழிபட்டுவாங்க. உங்களுடைய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகி தொழில் சிறப்பாக வரும், பொருளாதாரம் மேங்கி வரும். அப்போ உங்கள் வீட்டில் வறுமை என்பது கிடையவே கிடையாது. ஸோ அம்மனை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமை நாள் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க.
அதே போல் நம்ம வந்து ஆடி மாதத்துக்கும் இந்த கூழூத்துறதுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஆடி மாதத்துக்கும் வேப்பிலை, அந்த வேப்ப மரத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்போ ஆடி அப்படின்ற இந்த மாதம் எப்படி பிறந்தது அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களால் நம்ம வந்துட்டு வறுமை அப்படின்றத நீங்கி வீட்டில் வந்து பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்? தொழில் நல்லா இருக்கணும். தொழில் சிறப்பாக மேலும் மேலும் நல்லா வளர்ந்து வரும் பொழுது நிற்க நேரம் இல்லாமல் உழைக்கும் போது அந்த தொழிலுக்கு வந்துட்டு நல்ல ஒரு நேரம் கொடுத்து நாம் வந்து வேலை செய்யும்போது பொருளாதாரம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி அடையும். அப்போ முதல்ல ஆடி மாதத்துக்கு இந்த வறுமை அப்படின்ற கேள்வி வந்து இவ்வளோ காலமாக நீங்கள் வந்து இந்த கொஷின் வந்து என்னிடம் கேட்டதில்லை. அது இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில். அப்போ ஆடி மாதம் பிறந்தது எப்படின்ற ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ரெண்டாவது, ஆடி மாதத்தில் கூழ் ஏன் ஊற்றுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். மூன்றாவது வந்துட்டு ஆடி மாதம் ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் ஞாபகத்துக்கு வருவாங்க. ப்ளஸ் வந்து அம்மன் அப்படின்னாலே வந்து அங்கே வேப்பிலை மரம், வேப்ப மரம் அப்படின்றது ஒரு விஷயத்தை ஞாபகம் வரும். அதே போல் தீச்சட்டி எடுப்பாங்க. அந்த தீச்சட்டியில் பார்த்தீங்கன்னா வேப்பிலை கை மேலே வச்சு அது மேலே வந்து தீச்சட்டியை வச்சு அந்த தீச்சட்டி அப்படின்றத எடுப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் உண்டு. நம்ம பார்க்கலாம் ஆடி மாதம் எப்படி முதல்ல பிறந்தது அப்படின்னு பார்க்கும்போது, எப்பவுமே நம்ம சிவன் பார்வதி எப்பவுமே அடிக்கடி கொஞ்சம் அரசல் புரசலாக சண்டை வந்துட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு டியூரேஷனில் ஒரு சண்டை ஏற்ப ரெண்டு பேருக்கும் ஒரு மனத விஷயம் ஏற்பட்டு பிரிவினை காரணமாக அவங்க வந்து ஒரு காட்டுக்கு போயிடுறாங்க. பார்வதி தேவியார் வந்து காட்டில் தவம் ஏற்றுவதற்காக போயிடுறாங்க, கொஞ்சம் மன அமைதிக்காக. அந்த நேரத்தில் ஆடி என்கிற ஒரு பெண், ஆடி என்கிற பெயர் கொண்ட ஒரு பெண், சிவன் எப்ப எப்பவுமே வந்து பார்வதி மேலே சிவ பெருமானுக்கு வந்து எப்பவுமே ஒரு கருணை பார்வை உண்டு. அந்த கருணை பார்வை நம்ம மேலே விழா கூட விழுமே அப்படின்றதுக்காக பார்வதி தேவியாருடைய வடிவெடுத்து அவர் கிட்ட நெருங்கி வராங்க. அதை உணர்ந்த சிவபெருமான் வந்துட்டு இந்த ஒரு தவறான விஷயம் நீ செய்தது வந்து ஒரு மனக்கசப்பு, கசப்பான விஷயத்த செஞ்சிருக்க, உனக்கு வந்துட்டு அந்த சாபம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூலாயத்தை எடுத்துட்டு குத்த வரும் பொழுது அவங்க வந்து நான் செய்த தவறு, உங்களுடைய அந்த கருணை பார்வை என் மேலே விழணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி தெரியாமல் அறியாமையில் செய்து விட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன இருந்தாலும் நீ வந்து பார்வதி தேவியாரோட உருவெடுத்து வந்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நீ செய்த இந்த விஷயம் வந்து ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்துறது, நீ கசப்பான ஒரு வேப்ப மரமாக நீ வந்து பூமியில் பிறப்பெடுப்பாய். ரெண்டாவது, அம்மனுக்கு பார்வதி தேவியோட அம்சமான அம்மனுக்கு வந்துட்டு உகந்த மரமாக நீ வந்துட்டு அவதாரம் எடுப்பாய். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு நீ மன்னிப்பு கேட்டதால ஆடி என்கிற உன்னுடைய பெயரால் ஒரு மாதம் அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வரம் கொடுத்து பூமிக்கு அனுப்பிடுறார்.
அற்புதம் சார். நான் வந்து பண தோஷம் பத்தி மட்டும்தான் கேட்டேன், ஆனா நீங்க அனைத்து தோஷங்களுக்கும் அற்புதமான தீர்வுகள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.